தேனியில் இருந்து எழுச்சி முன்னணி சார்பில் கோலாகலமாக நடந்த விநாயகர் சிலை ஊர்வலம். தேனி மாவட்டம் இந்து எழுச்சி முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தேனி நகர் உட்பட பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழிபாடு செய்யப்பட்ட சிலைகள் ஆற்றில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. இதற்காக தேனி அருகே உள்ள பொம்மையகவுண்டன்பட்டி சாலை பிள்ளையார் கோவிலில் இருந்து செண்டா மேளம் முழங்க, கொட்டு மேளம், தாரை தப்பட்டையுடன் பெண்கள் முளைப்பாரி எடுத்துக்கொண்டும் விநாயகர் சிலைகளை தலையில் சுமந்து கொண்டும் முன்னே செல்ல வழிபாடு செய்யப்பட்ட சிலைகள் ஊர்வலமாக பட்டாசு முழங்க வான வேடிக்கையுடன் கோலாகலமாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இந்த ஊர்வலத்திற்கு இந்து எழுச்சி முன்னணி நிறுவன தலைவர் பொன் ரவி, மாவட்ட தலைவர் ராம்ராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினார். மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ், மாவட்ட செயலாளர்கள் ராமமூர்த்தி, சோலை ராஜன், மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன் உட்பட இந்து எழுச்சி முன்னணி பொறுப்பாளர்கள், நகர முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஊர்வலத்திற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு தேனி அருகே அரண்மனைப்புதூர் பகுதியில் செல்லக்கூடிய முல்லை பெரியாற்று நீரில் கரைக்கப்பட்டது. இந்த ஊர்வலத்தை தேனி நகர் பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். இந்த ஊர்வலத்தில் அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க தேனி டிஎஸ்பி பார்த்திபன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
சரி, நானு விநாயகர் மரத்தை நகர மாட்டேன். எப்படி நீங்க நகர மாட்டேன். எப்படி ஐயா.
தெம்மாங்கு தேனே.
மண்டேறா. மண்டே மண்டே.